ஜீ தமிழில் idhayam அப்படின்ற ஒரு serial வந்து டெலிகாஸ்ட் ஆகி ஆரம்பத்தில் இருந்தே இப்போ வரைக்குமே மக்கள்கிட்ட நல்ல ஒரு ரீச் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஆதி பாரதி அப்படின்ற ஒரு பேருக்காகவே இந்த serial வேறு லெவலில் வந்து போய்கிட்டு இருக்கு. பட் ஆனால் இப்போ ஒரு சீரியலில் ஒரு பேர் இருக்காங்க. பல மாதங்களாக இந்த பேர் வந்து செம ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. மக்களுடைய மனசை வந்து கவர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இதே சீரியலில் புதுசாக ஒரு பேரை கொண்டு வந்து இறக்குறாங்க. அவங்க வந்துட்டு இந்த ஜோடியை அப்படியே வந்து தாண்டி போயிடுவாங்களோ, ஓவர் கட் பண்ணி போயிடுவாங்களோ அப்படின்ற மாதிரியான ஒரு நடிப்பை தான் இப்போ புதுசாக வந்த பேர் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஆண்டாள் அழகர். ஸோ ஆதி பாரதிக்கு எந்த அளவுக்கு ரசிகர்கள் கூட்டம் இருக்கோ, அந்த ஒரு பேருக்கு எந்த அளவுக்கு ரசிகர்கள் கூட்டம் இருக்கோ, அதே அளவுக்கு ஒரு குறுகிய எபிசோட்ஸ்லேயே வந்து ஆண்டாள் அழகர் பேருக்கு கிடச்சிருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். ரசிகர்கள் எல்லாருமே கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க இந்த பேரையும். ஸோ அந்த அளவுக்கு மக்களை வந்து ஈர்த்திருக்காங்க, அந்த அளவுக்கு வந்து ரீச் ஆயிருக்காங்க அப்படின்னு தானே அர்த்தம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆதி பாரதி பேரை விட இந்த பேர் வந்து அப்படியே ஹை ரேஞ்சில் போய்கிட்டே இருப்பாங்களா, இல்லை ரெண்டு பேருமே வந்து ஈக்குவலான ஒரு காம்படிஷன்லேயே இந்த சீரியலில் வந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருப்பாங்களா அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் உங்களுக்கு இந்த இரண்டு ஜோடியில் எந்த ஜோடி ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.